அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கிங் மேக்கர் காமராஜர், ராஜாஜியின் வீழ்ச்சியும் காமராஜரின் எழுச்சியும். கடந்த இரண்டு தொடர்களாக கர்மவீரர் கிங் மேக்கர் என அழைக்கப்படும் காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றை பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியை இந்த தொடரில் காணலாம். சிறந்த உணவு திட்டமிடல் நிர்வாகியாகவும் கம்யூனிஸ்டுகளை சமாளிக்கக்கூடியவராகவும் ராஜாஜி அறியப்பட்ட போதும் அவரது சில முடிவுகள் சொந்த கட்சி உறுப்பினர்களையே எதிர்க்க வைத்தது. இந்திய விடுதலைதான் காங்கிரசின் நோக்கம். அது நிறைவேறிவிட்டதால் காங்கிரஸ் கட்சியையே கலைக்க வேண்டும் என ராஜாஜி முழக்கமிட்டார். பிறகு சிக்கன நடவடிக்கையை சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வழங்கப்படும் நில ஒதுக்கீடு காந்தியின் கொள்கைக்கு எதிரானது என்பதால் அதை வழங்கக்கூடாது எனவும் அவர் உத்தரவிட்டார். எல்லாவற்றிற்கும் உச்சமாக கல்வித்துறை அமைச்சருடன் கலந்தாலோசிக்காமலேயே புதிய குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் ராஜாஜி. அப்பொழுது அவருக்கு எதிராக கிளம்பிய எதிர்ப்பு, ஒன்று குலக்கல்வி திட்டத்தை ராஜாஜி கைவிட வேண்டும் அல்லது முதல்வர் பதவியை துறக்க வேண்டும் என்ற இரு வாய்ப்புகளை அவருக்கு தந்தது கட்சி. கடைசியில் தனது திட்டத்தை எதிர்ப்பது தன்னைத்தானே எதிர்ப்பது போல என கூறி தனது பதவியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ராஜினாமா செய்தார் ராஜாஜி. சென்னையை தக்க வைத்த காமராஜர் ராஜாஜி. முன்னதாக ராஜாஜி ராஜினாமா செய்த காலத்தில் மெட்ராஸ் மாகாணம் மொழி அடிப்படையில் பிரிக்கப்படவில்லை. இதனால் மெட்ராஸ் தலைநகரை ஆந்திர பிரதேசத்துடன் இணைக்கும் தனி திட்டத்திற்கு எதிராக நேருவின் ஆதரவை காமராஜரும் ராஜாஜியும் சேர்ந்து பெற்றனர். இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் ராஜாஜி தனது முதல்வர் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்த பிறகு ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடந்த முதல் மக்களவை பொது தேர்தலில் காமராஜருக்கு நாற்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஏழு வாக்குகளும் ஜி டி நாயுடு அவர்களுக்கு முப்பத்தி நான்கு புள்ளி ஏழு மூன்று சதவீத வாக்குகளும் கிடைத்தது. அப்பொழுது ராஜாஜி ஏற்படுத்திய வெற்றிடத்தை உணர்ந்த காங்கிரஸ் மேலிடம் மாநிலத்தின் முதல்வராக காமராஜ் அவர்கள் இருந்தால் அது கட்சியின் வளர்ச்சிக்கு உதவும் என நம்பியது. இதைத் தொடர்ந்து நடந்த வாக்கெடுப்பில் சி சுப்பிரமணியத்திற்கு ஆதரவாக நாற்பத்தோரு வாக்குகளும் காமராஜர் அவர்களுக்கு ஆதரவாக தொண்ணூற்றி மூன்று வாக்குகளும் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தமிழக முதலமைச்சரானார்.
மாநில முதல்வராக பதவியேற்புக்கு முன்பு ஒரு உறுதிமொழியை கட்சி தொண்டர்களிடம் இருந்தும் சட்டமன்ற உறுப்பினர்களிடம் இருந்தும் பெற்றுக்கொண்டார் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதி வரை அவரது அமைச்சரவை இருந்தது. உள்ளாட்சி அளவில் நடந்த முதல்வருக்கான தேர்வில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி சுப்பிரமணியம் ராஜாஜியினுடைய ஆதரவாளர் என்றபோதும் அவரை அழைத்து அவருக்கு நிதி அமைச்சர் பதவியை கொடுத்தார் காமராஜர். காமராஜர் முதல்வராக இருந்தபோது அவர் எம்எல்ஏவாக பதவி வகிக்கவில்லை, அவர் எம்எல்சியாக இருந்தார். இதனால் பின் வாசல் வழியாக முதல்வர் பதவிக்கு வந்தவர் காமராஜர் என்ற விமர்சனம் அவர் மீது வைக்கப்பட்டது. அப்பொழுது காலியாக இருந்த வட ஆற்காடில் உள்ள குடியாத்தம் தொகுதியில் போட்டியிட விரும்பினார் காமராஜர். இடதுசாரி கட்சிகளை தவிர வேறு யாரும் காமராஜரை எதிர்க்கவில்லை. திராவிடர் கழகம், திமுக ஆகியவை காமராஜரை ஆதரித்தது. அவருக்கு ஆதரவாக இந்த கட்சிகள் நாளேடுகளில் கட்டுரைகளையும் வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மெட்ராஸ் மாகாணத்துக்கு நடந்த பொது தேர்தலில் சாத்தூர் தொகுதியில் இருந்து தேர்வான காமராஜர் முப்பத்தாறாயிரத்தி நானூறு வாக்குகள் காமராஜருக்கு முப்பத்தாறாயிரத்தி நானூறு வாக்குகள் கிடைத்தது. அப்பொழுது இரண்டாயிரத்தி ஐந்து சட்டமன்ற இருநூத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் நூற்றி ஐம்பத்தோரு இடங்களில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி இரண்டாவது முறையாக தொடர்ந்து தமிழகத்தின் முதல்வரானார் காமராஜர் அவர்கள். இரண்டாவது அமைச்சரவையிலும் காமராஜர் நீங்கலாக ஏழு பேர் மட்டுமே இடம் பிடித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பொது தேர்தலில் சாத்தூர் தொகுதியிலேயே போட்டியிட்ட காமராஜருக்கு மொத்தமாக ஒரு லட்சத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோரு வாக்குகளில் நாற்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்குகள் கிடைத்தது. அவரை எதிர்த்து போட்டியிட்ட சுதந்திர கட்சி வேட்பாளர் பி ராமமூர்த்திக்கு முப்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஆறு வாக்குகளும், சுயேட்சை வேட்பாளர் ராமசாமி ரெட்டியாருக்கு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினோரு வாக்குகளும், செல்லாத வாக்குகளாக மூன்றாயிரத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகளும் பதிவானது. அந்த தேர்தலில் மொத்தம் இருந்த இருநூத்தி ஆறு இடங்களில் நூற்றி முப்பத்தி ஆறு இடங்களை கைப்பற்றி காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சி அமைத்தது. அதுவரை ஏழு பேர் மட்டுமே தனது அமைச்சரவையில் சேர்த்து வைத்திருந்த காமராஜர் மூன்றாவது அமைச்சரவையில் எட்டு பேரை தனது அமைச்சரவையில் கொண்டிருந்தார். அந்த அமைச்சர்கள் கே காமராஜரை நீங்கலாக R Venkatraman, M Bhaktavatsalam, G Poovaragan, N Nallasenathipathi Sarkarai Mandradiyar, P Kakkan, V Ramaiah, Jothi Venkatachalam, S M Abdul Majeed ஆகியோர்கள்.
தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலுடன் ஒப்பிடும்பொழுது இரண்டு சதவீத வாக்குகளை காங்கிரஸ் கட்சி கூடுதலாக பெற்ற போதும் அதில் அக்கட்சி பதிமூன்று இடங்களை பறிகொடுத்து இருந்தது. சி என் அண்ணாதுரை தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழகம் முந்தைய தேர்தலில் பெற்ற பதினைந்து இடங்கள் என்ற நிலையை கடந்து இந்த முறை ஐம்பது எம்எல்ஏக்களுடன் சட்டமன்றத்தில் வலுவான எதிர்க்கட்சியாக நுழைந்தது. முந்தைய தேர்தலில் எங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி தோற்றதோ அங்கெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தேர்தலில் தீவிரமாக பிரச்சாரம் செய்தார் காமராஜர். அதில் திமுக வென்ற பதினைந்து தொகுதிகளில் பதினான்கு இடங்களை மீட்டது காங்கிரஸ் கட்சி. ஒரு இடத்தில் மட்டும் திமுக பொருளாளர் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றிருந்தார். இப்பொழுதும் அந்த தேர்தலில் ஐம்பது இடங்களில் திமுக வென்றது தனது வாக்கு சதவீதத்தை பெருக்கிக் கொண்டது. என்னதான் தமது அரசு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தினாலும் பெருவாரியான மக்கள் கவனம் திமுகவை நோக்கி திரும்புவதை கவனித்த காமராஜர் ஆட்சி அதிகாரத்தில் தங்களின் கவனத்தை காங்கிரசார் செலுத்துவதாக கூறி அவர் அதோடு ஈடுபாட்டை மக்கள் சேவை மற்றும் பொது சேவையில் ஈடுபடுத்த வேண்டும் என்றும் வீழ்ச்சியை சந்திக்கும் கட்சியை மீட்பதில் கொண்டிருக்க வேண்டும் என்றும் முடிவெடுத்தார் காமராஜர். இந்த முடிவுக்கு அச்சாரமாக தனது முதல்வர் பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டு கட்சியை வலுப்படுத்தும் முயற்சியில் நேரடியாக களம் இறங்கினார் காமராஜர். அவரது இந்த திடீர் நடவடிக்கை காங்கிரஸ் கட்சியிலும் ஆட்சியிலும் பதவியிலும் உள்ள தலைவர்களுக்கு அரசு பொறுப்பை உதறிவிட்டு கட்சியை வலுப்படுத்தும் முயற்சிக்கு வித்திட்டது. கே திட்டமும் காமராஜரின் விளக்கமும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் ஐதராபாத்தில் நடந்த கட்சி மாநாட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய காமராஜ் கே திட்டத்திற்கு நேருவின் ஒப்புதலை பெற்றதாக தெரிவித்தார். அப்பொழுது அவர், ஆட்சியும் அதிகாரமும் கட்சியில் உள்ள எந்த ஒரு தனி நபரின் சொத்தாக இருக்கக்கூடாது. அந்த வகையில் எந்த ஒரு தனி நபரும் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு பதவியிலும் தொடரக்கூடாது. அவ்வாறு தொடர்ந்தால் கட்சிக்கு எந்த பயனையும் அது அளிக்காது என்றும் கூறியிருந்தார். தனது ராஜினாமா முடிவை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் கிராமம் கிராமமாக சுற்றுப்பயணம் செய்து காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்களுடன் முழு நேரத்தை செலவிட்டு கட்சி பணியை செய்து வந்தார் காமராஜர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி டெல்லி சட்டப்பேரவை உறுப்பினர்களிடம் பேசிய நேரு, காமராஜ் வகுத்த திட்டம் இதுவரையில் ஈடு இணையற்ற திட்டம் என்று புகழாரம் சூட்டினார். கே திட்டம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் அன்றி இந்தியா முழுவதும் விரிவடைய வேண்டும் என்றும் விரும்பினார். அடுத்த இரு வாரங்களில் காங்கிரஸ் ஆளும் மத்திய மாநில அரசுகளில் யாரெல்லாம் பதவி விலகுகிறார்கள், கட்சியை வலுப்படுத்த அவர்கள் வெளியேறப் போகிறார்கள் என்ற பட்டியலை வெளியிட்டார் நேரு. அதன் விளைவாக அப்பொழுது மத்திய அமைச்சரவையில் இருந்த லால் பகதூர் சாஸ்திரி உள்துறை, மொரார்ஜி தேசாய் நிதித்துறை, ஜெகஜீவன் ராம் அஞ்சல் துறை, எஸ் கே பாட்டீல் உணவுத்துறை, கோபால் ரெட்டி வானொலி ஒலிபரப்பு, ஸ்ரீ மாலி கல்வி, தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த காமராஜர், ஒடிசாவின் முதலமைச்சராக இருந்த பிஜு பட்நாயக், உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருந்த சி பி குப்தா, பீகார் முதலமைச்சராக இருந்த பினோதானந்த ஜா, மத்திய பிரதேச முதலமைச்சராக இருந்த மந்த் லால் போன்றோர்களும் தங்களது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சி பணிக்கு திரும்பினார்கள். நன்றி.